வணக்கம். கோவில் சதாசிவம் ஐயாவுடைய கட்டுரை ஒன்று படிச்சோம். இப்ப பறவைகள் எங்க முட்டையிடும் அப்படின்னு கேட்டு நீங்க மரங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த காணொலி. ஆள்காட்டி பறவை அப்படின்னு ஒரு பறவை இருக்குது. இதுல இரண்டு வகைகள் உண்டு. ஒண்ணு மஞ்சள் மூக்கு ஆள்காட்டி, இன்னொன்னு சிகப்பு மூக்கு ஆள்காட்டி. இந்த ஆள்காட்டி பறவைகளை பத்தி சங்க பாடல்கள்லயுமே இருக்குது, நாட்டுப்புற பாடல்களையும் இருக்குது. நீங்க பார்த்திருப்பீங்க, சில நேரம் இரவுகள்ல அது நல்ல கூச்சல் போடும். இப்ப இந்த பறவை வந்து எங்க முட்டையிடும்னா தரையில தான் முட்டையிடும். ஆச்சரியமா இருக்கா? அப்ப இதை எப்படி பாதுகாத்துக்கும் அப்படின்னு தானே கேக்குறீங்க. இந்த பறவை செம்மண்ல போய் முட்டையிடுச்சுன்னா செம்மண் நிறத்துக்கு இந்த முட்டையோட ஓடு மாறிக்கும். கரிசல் மண்ணில் போய் முட்டையிடுச்சுன்னா கரிசல் மண் நிறத்துக்கு இந்த முட்டையோட ஓடு மாறிடும். இது எந்த மண்ணில் போய் முட்டையிட்டாலும் அந்த மண்ணோட நிறத்துக்கு இந்த முட்டையோடு வந்து மாறிக்கும். இது ரொம்ப விரும்பி சாப்பிட்றதே கம்பளி பூச்சிகளை தான். இப்போ வந்து இது எப்படி அந்த முட்டைகளை வந்து பார்க்கும்னா, இந்த பெண் பறவை வந்து அதை அடைக்காக்கும், ஆண் பறவை பக்கத்துல உள்ள ஒரு மரத்துல இருந்து பார்க்கும். இப்போ வந்து ஏதாவது ஒரு ஆள் வராங்கன்னா இந்த பறவை வந்து அந்த ஆண் பறவை வந்து காட்டி கொடுக்கும். அதனாலதான் இது பேரு ஆள்காட்டி பறவை. இப்போ ஏதாவது ஒரு மாடோ ஆடோ அந்த முட்டையை நோக்கி வருதுன்னா ரெண்டு பறவையும் அப்படி பறந்துக்கிட்டே பயங்கரமா கூச்சல் போடும். இதை பார்த்த உடனே அங்க ஏதோ ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடோ ஆடோ தன்னோட பாதையை வந்து மாத்திக்கும். மனிதன் வரும்போது இந்த பறவைகள் இப்படிதான் பண்ணும். நீங்க அந்த பறவையை நல்லா பாத்துக்கோங்க. ஒருவேளை அந்த பறவை கூச்சல் போட்டுச்சுன்னா பக்கத்துல அதோட முட்டை இருக்கு அப்படின்னு அர்த்தம். நம்ம அதுக்கு எந்த உதவியுமே பண்ண வேண்டாம். அந்த முட்டையை மிதிக்காம நம்ம பாதையை நம்ம மாத்திக்கிட்டாலே போதும். அதுவே நம்ம அதுக்கு பண்ற ஒரு பெரிய உதவியா இருக்கும். மீண்டும் என்னை பாதித்த அடுத்த கட்டுரையோட நாளை சந்திக்கிறேன். நன்றி.